அந்த நம்பிக்கை துரோகம் செய்த அவர்களை, நம்பிக்கைக்கு மாற்றமாக வாக்குக்கு மாற்றமாக நடந்து கொண்ட அவர்களோடு நான் போராடுவேன். அவங்களும் என்ன கொல்றதுக்கு தான் வராங்க, நான் சும்மா இருக்க முடியாது, போராடுவேன், போராடி அவர்களையும் கொல்லுவேன், நானும் கொல்லப்பட்டு போவேன் என்று எனக்கு தெரிகிறது. ரஹ்மானே, நான் உன்னிடத்தில் வந்து சேருவது எனக்கு எவ்வளவு விருப்பம் இருக்கிறது என்பது உனக்கு தெரியும். நான் ஷஹீதாகிறதுல நான் எவ்வளவு விருப்பம் உள்ளவனாக இருக்கிறேன் என்பது உனக்கு தெரியும். என்னுடைய நிலையை உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ அறிவித்து விட்டு விடு என்று சொல்லிவிட்டு அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹும்ம இன்னி, ஆனால் ஒரே ஒரு வேண்டுதல், நான் உனக்கு வேற ஒன்று நான் கேட்கல, ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் நான் கேட்குறேன். அல்லாஹும்ம அஹ்மி இன்னி அஹ்மி லி தீனிக வ உதாஃபிஉ அன்ஹு ஃபஹ்மி லஹ்மி வ அல்மி வலா தல்ஃபர் பிஹிமா அஹதம் மின் அதாயில்லா. உன்னுடைய மார்க்கத்தை, உன்னுடைய தீனை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் புறப்பட்டு வந்தேன். உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவின் பிரகாரம் அவங்க சொன்னாங்க, நான் இப்பவும் கூட அதற்காகத்தான் போராடுகிறேன், உன்னுடைய தீனை காப்பாற்றுவதற்காக வந்த என்னிடத்தில் இப்படிப்பட்ட நம்பிக்கை மோசடியோடு நடந்து கொண்டார்கள், அவர்களோடு யுத்தம் நடத்த வேண்டிய கட்டாயம் வந்து விட்டது. ரப்பே, நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு பிரார்த்தனை, ஒரே ஒரு துவா, அதை நீ அங்கீகரிப்பாயாக. நான் உன்னுடைய தீனை காப்பாற்றுவதற்கு நான் விரும்பியது போன்று என்னுடைய தலையை நீ சல்லாஃபாவிடத்தில் ஒப்படைச்சிடாத. அவர் செய்திருக்கக்கூடிய சத்தியம் நீ அறிந்த ஒன்று, கேவலமான ஒரு செய்திருக்கிறாய். இந்த உன்னையும் உன்னுடைய ஹபீபையும் உன்னுடைய தீனையும் சிந்திக்கக்கூடிய இந்த தலைக்குள்ளால் கேவலமான மது உள்ளே வந்துவிடக்கூடாது. அப்படி ஒரு வரலாற்றிலே ஒரு செய்தி பதிவாகிவிடக்கூடாது. ரப்பே, என்னுடைய உடம்பை, என்னுடைய எலும்பை, என்னுடைய தசையை நீ பாதுகாப்பாயாக என்று போரிட்டான், ஷஹீதாயிட்டான். ஆனால் யாருக்கும் அது தெரியாது. அதுக்கப்புறம் அந்த ஜனாசாவெல்லாம் எடுத்து வைக்கும் பொழுது ஒரே ஒரு ஆள் சொல்கிறாரு, இவரை பார்த்தா ஆசிம் இப்னு சாபித்து மாதிரி தெரிகிறதே அப்படிங்கிறார். என்ன ஆசிம் இப்னு சாபித்துனா என்னன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு விளக்கு தேவை இல்லையா? சில வருடங்களுக்கு முன்பாக உஹது யுத்தத்திலே இந்த ஆசிம் இப்னு சாபித் தான் சல்லாஃபா என்ற மக்காவில் உள்ள ஒரு கோடீஸ்வர பெண்மணியினுடைய கணவனையும் 3 மகன்களையும் கொன்றார் யுத்தத்திலே. அதற்கு பழி வாங்குவதற்காக அவர் ஒரு சத்தியம், லாத் உஸ்ஸா என்ற சிலைகளின் மீது அந்த சல்லாஃபா சத்தியம் செய்திருக்கிறார். யார் அவருடைய தலையை என்னிடத்தில் ஒப்படைக்கிறார்களோ, அல்லது கைது செய்து கொண்டு வந்து என்னிடத்தில் உயிரோடு ஒப்படைக்கிறார்களோ, அல்லது தலையை மட்டும் ஒப்படைச்சாலும் சரிதான், ஒப்படைத்தால் அவர்களுக்கு கோடி கோடியாக பணம் தருவேன் என்று அவர் சத்தியம் செய்திருக்கிறார். அந்த ஆசிம் இப்னு சாபித் தான் நம்முடைய குடும்பங்கள்லாம் செழிப்பாக வாழ்வதற்காக வருகை தந்த தலை இது. நாம இதை தலையை மட்டும் கொடுத்தா போதும், நாம எல்லாரும் பெரிய லட்சாதிபதியா மாறிடலாம். அவ கோடி கோடியா தருவா.
அவள் சொன்ன வாக்கை நிறைவேற்றுவள் என்றெல்லாம் வரல மக்கள் பேசிக் கொள்வார்கள், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னதும் எல்லாருக்கும் சந்தோஷம். அப்படியா, அந்த ஜனாசாவை தனியாவை, மற்ற ஜனாசெல்லாம் தனியாவை, எல்லாத்தையும் போட்டு மற்றெல்லாம் அடக்கி நடு குழியை தோட்டி போட்டு என்ன செஞ்சிட்டாங்க, எல்லாத்தையும் ஜனாசா 5 ஜனாசாவை அடக்கியாச்சு, தூக்கி போட்டு மூடிட்டாங்க. அடக்கிறதுன்னு அந்த காலத்தில் அவனை என்ன செய்ய போறானோ, மூடிடுறது அப்படி போடுறதுனே. இந்த ஜனாசாவை மட்டும் தனியாக வைத்து அப்படியே ஒரு துணியை போட்டு மூடி வைக்கப்பட்டிருக்கிறது. செய்தி மக்காவுக்கு சொல்லிவிடப்படுகிறது. இந்த மாதிரி சல்லாஃபாவுக்கு சொல்லப்பட்டது. சல்லாஃபாவுக்கு இந்த காதில் இந்த செய்தி விழுந்ததான், ஆசிமோடு சாபித்து கொல்லப்பட்ட அந்த ஜனாசா எங்களிடம் இருக்கிறது என்ற செய்தி கிடைத்ததும் அவள் சொல்கிறாள், நான் பிறந்ததிலிருந்து இவ்வளவு ஒரு சந்தோஷத்தை அனுபவித்ததே இல்லைங்கிறான். இந்த செய்தி எனக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம், மனநிறைவு. நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். என்னுடைய தெய்வங்கள் லாத்தும் உஸ்ஸாவும் நான் செய்த சத்தியத்தை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பை தந்துவிட்டது என்று அதுக்கு நன்றி செலுத்திவிட்டு தன்னுடைய தோழிமார்கள், தோழன்மார்கள், உதவியாளர்கள், அடிமைகள் எல்லாத்தையும் அழைத்து கொண்டு ஒட்டகங்களின் மீது பொருள்களையும் துணிகளையும் உணவுகளையும் என்னெல்லாம் ஏற்றணுமோ அவளை ஏற்றிட்டு தங்க காசுகளை மூடை மூடையாக ஏற்றிட்டு வந்தான். அவ்வளவு செல்வம் அவட்ட குவிந்து கிடக்கிறது. கொடுப்பதற்காக அள்ளி கொண்டு வருகிறார். செய்தி இங்க கிடைக்குது இந்த ஊர்ல. ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷம். அடே என்னப்பா, நாம கஞ்சும் கூழும் குடிச்சிக்கிட்டு இருந்தோம், நீமே என்ன செய்யலாம், நல்லா பிரியாணி சாப்பிடலாம், அவ்வளோ பெரிய உணவுலாம் அங்கே வருதான், பெரிய தங்க காசு மூடைகளாம் வருகிறது என்றெல்லாம் ஆரவாரமும் ஆர்ப்பரிப்பும் அங்கே அந்த ஊர்ல இருக்கு. இவங்களும் வந்து சேர்றாங்க. வந்து சேர்ந்தவன கேட்க, எங்கே ஆசிம் இப்னு சாபித்தினுடைய ஜனாசா எங்கே இருக்கிறது, எனக்கு காட்டுங்கள், உடனடியாக காட்டுங்கள், எனக்கு பொறுக்க முடியாது, என்னுடைய சத்தியத்தை முதலாக தலையை வெட்டணும், எல்லா பகுதியும் சீவி எடுத்துட்டு அந்த மண்டை ஓட்டிலே சாராயத்தையும் கொண்டு வந்திருக்க கையோட ஊற்றி கொடுக்க வேண்டும், எடுங்கள் ஜனாசாவை. காட்டப்பட்டது அன்னவருக்கு ஜனாசா. ஆட்களோடு நெருங்கி போறான். நெருங்கி போகக்கூடிய சமயத்தில் ரப்புல் ஆலமீன் அவன் சொல்லுவான், அழகா இருக்கும், உமையத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹு ஹஸ்பு. யார் என்னின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கிறீர்களோ அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவனாக நான் இருப்பேன். மனுஷன் அப்படி இருக்கிறானா? நம்புகிறோம், சரி எப்படி இவர்கிட்ட போனால் எப்படியா நம்ம தப்பிச்சிடலாம்பா, நம்ம ஏதாவது ஒரு உதவுவார் நம்பியும் போகிறோம். முடியல, அப்படி தான் இருந்தேன் தரலாண்டு, இப்போ சூழல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது ஹஜியார், பின்னால் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சார். கையை விரிக்கிறார். சில சமயங்களை நான் தர்றேங்கிறார், தர்றேன்னு சொல்லிட்டு மாறுறார். சில சமயம் நிறைவேற்றவும் செய்வாங்க மனிதர்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாறாதவன். அவன் வாக்கு செய்தால் அல் கரீமு இதா வஅத வஃபா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு சங்கையானவன், ஒரு அருமையானவன் யார் தெரியுமா? வாக்கு கொடுத்தால் நிறைவேற்றுவான். அவன்தான் மனிதன், அவன்தான் மாண்பாளன், அவன்தான் கரீம், சங்கையானவன் என்கிறார்கள். அப்படிப்பட்ட அக்கரமுல் குரமா, கரீம்களிலெல்லாம் மிகப்பெரிய சங்கையானவன் அல்லாஹ் என்கிறார்கள் அருள் நபி கண்மணியா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி வாக்கு கொடுத்தவர்கள்.
எனவே இந்த இன்னைக்கு அல்லாஹ்விடத்துல எல்லாம் பொறுப்பு தேடி இருக்கிறாங்க. உமையத்து அல்லாஹ் என்னுடைய, நான் உனது மார்க்கத்தை பாதுகாப்பது போன்று என்னுடைய உடம்பை, என்னுடைய சதையை, என்னுடைய தசையை, என்னுடைய எலும்பை நீ பாதுகாப்பாயாக என்றெல்லவா பிரார்த்தித்து விட்டு அவர்கள் ஷஹீதா இருக்கிறாங்க. இவன் ஆர்ப்பாட்டத்தோடையும் சந்தோஷத்தோடையும் மன நிறைவு, கையிலையும் சாராய பாட்டில் இருக்கு, குடுவை, அதோடு நெருங்கும் பொழுது எங்கிருந்து வந்ததோ தெரியவில்லை, பெரும் பெரும் தேனீக்கள், பீஸ் நகல் எங்கிருந்து வந்து சரியான சைஸ் அப்படியே வந்து அந்த ஜனாசாவை அப்படியே சூழ்ந்து மூடிக்கொண்டது. இவங்க அதை விரட்டலான்னு போனா சுபஹானல்லாஹ் படையெடுத்து வந்து அது கொட்டுகிறது. கொட்டினா ஒவ்வொருத்தருக்கும் தாங்க முடியல, வலி தாங்க முடியல, அலறி ஓட ஆரம்பிச்சாங்க. கடுமையான முறையிலே தாக்குகிறது. வந்து தாக்கி மீண்டும் மீண்டும் போகும் பொழுது அதை விரட்டுவதற்கு பலத்த முயற்சி செஞ்சாங்க. சில பேர் நம்ம ஊர்ல எல்லாம் கூட பார்ப்பாங்க, அந்த நெருப்பை காட்டுவாங்க, அதே மாதிரி இந்த வெங்காயத்தை கசக்கி என்ன செய்வாங்க, போடுவாங்க. போட்டு அந்த தேனி விலகிடும். விலகிட்டா அதை போய் தேனை எடுப்பாங்க. இந்த குறவர்கள்லாம் இதை செய்வாங்க. நெருப்பு அப்படியே அந்த நெருப்பை கொண்டு வச்சிடுறதில்ல, அந்த நெருப்பினுடைய வெக்கையை காட்டினால் அது நீங்கிடும். இதெல்லாம் தேனீக்கள். ஆனால் இவங்க அதுக்கு நெருங்கவே முடியலையே. அவங்க அதெல்லாம் ஆயத்தப்படுத்திட்டு போகும் பொழுது அங்கிருந்த ஒரு பெரிய படை, ஒரு ஏற்கனவே ஒரு பாதி அதில் இருக்கு, மீதி பாதி வந்து தாக்குது. பெரும் படைகளாக வந்து தாக்குகிறது. எங்கிருந்து வந்து தாக்குதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்கெல்லாம் விரண்டு ஓட ஆரம்பிச்சாங்க. அப்போ அதில் உள்ள ஒருத்தர் சொன்னார், தேனீக்களுக்கு ஒரு குணம், அது என்ன தான் எங்கே தான் இருந்தாலும் கூட இரவு நேரத்தில் தன்னுடைய கூட்டுக்கு போய் அடைஞ்சிரும். அதில் இருக்காது, வேற எங்கேயும் வெளியில் இருக்காது. இந்த மலர்கள் போய் தேன் எடுக்க போதா இல்லையா, ஆனாலும் கூட இரவு நேரத்தில் அது போய் என்ன செஞ்சிடும், தன்னுடைய கூடுகளுக்கு அது போய் சேர்ந்துரும். ஆகவே இரவு வரை நம்ம என்ன செய்வோம், பொறுத்திருப்போம். இரவு வந்ததற்கு பிறகு நம்ம என்ன செய்யலாம், போய் அந்த ஜனாசாவை எடுக்கலாம், இங்கே தானே இருக்கு என்று சொன்னதும் அப்போ சரின்னு சொல்லி எல்லாரும் ஒரு ஒதுங்கமாக இருந்துட்டாங்க. அது கடிச்சதுக்கெல்லாம் எனக்கு கொட்டினதுக்கெல்லாம் மருந்து போட்டு வச்சுக்குது எல்லாத்துக்கும். அவ்வளோ பேரும் உடம்புலாம் வீங்கி போய் கிடக்குது. சரி, இரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இரவு மெல்ல மெல்ல வந்தது. அந்த இரவு நெருங்கும் பொழுதே அந்த தேனீக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அது களைய ஆரம்பித்தது. அது தெரியுது இங்கிருந்து பார்க்கறது, பார்த்தீங்களா நான் சொன்னேன்னா பாருங்க, தேனீக்கள் அதை களைந்து போகிறதை பாருங்கள் என்று. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக களைய ஆரம்பிக்குது. இருட்டிடுச்சு. இருட்டின போது சரி போகலாம் என்று கிளம்பும் பொழுது மழை பெய்ய ஆரம்பிச்சது. மழைண்டா 100 வயசை கடந்த ஒரு மனிதர் சொல்லுகிறார், மழை, இடி, மின்னல், கடுமையான இடி, கடுமையான மின்னல், கடுமையான மழை, கொட்டு கொட்டென்று கொட்டுகிறது. 100 வயதை கடந்த ஒரு பெரியவர் அந்த அந்த குடும்பத்தில் இருக்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு வயசு 100 தாண்டிடுச்சு, என் ஆயுசுலேயே இப்படி ஒரு மழையை நான் பார்த்தது இல்லைங்கிறார். இப்படி ஒரு மழையை நான் இவ்வளவு காலம் பார்த்தது இல்லை, நெருங்க முடியல, கண்ணை பறித்து விடுமோ என்று எண்ணும் அளவுக்கு மின்னல், அடர்த்தியான மழை, பயங்கர சத்தத்தோடு இடி கடுமையாக இருக்கிறது. கடைசியில் ஒரு மழையை நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்த்தாங்க. கொஞ்சம் நேரம் பேஞ்சு முடிஞ்சு ஒரு வகையாக அது ஓஞ்சு முடிஞ்சுது. முடியும் பொழுது பகலாயிடுச்சு.
விடியற்காலையாக ஆயிடுச்சு, மழையும் நின்றது. இவங்க போய் ஜனாசாவை பார்க்குறாங்க, ஜனாசாவை காணல. மழை வெள்ளம் ஜனாசாவை எடுத்து சென்று விட்டது. எங்கு சென்றது என்பது இதுவரைக்கும் தெரியாது. அந்த ஜனாசா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒதுங்கி இருக்கணும் இல்லை, அப்படி ஒதுங்கவில்லை. ஆனால் ரப்புல் ஆலமீன் அதை எங்கேயோ கொண்டு வந்து சேர்த்து விட்டான் அந்த ஜனாசாவை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று அல்லாஹு தாலா வாக்களித்தால் நிறைவேற்றுபவதில் மிகவும் அக்கரமானவன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வாங்க. இங்கே பாருங்க, அல்லாஹ்விடத்தில் அந்த ஒப்பந்தம் செய்தார்கள். செய்கிற ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஒப்பந்தத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மிக அழகாக அற்புதமாக நிறைவேற்றி வைத்திருக்கிறான். அருமையானவர்களே, இது ஒரு தகவல். இந்த தகவலை தான் நேற்றைய முந்தைய தினமே சொல்ல இருந்தோம். நேரம் இழந்தராதான் இன்றைக்கு நாம் சொல்லியிருக்கிறோம். இதை அடுத்தும் கூட இன்னொரு தகவலை சொல்வதாக நாம் சொன்னோம். அதுவும் நீண்ட செய்தி என்பதால் அதை நாம் சொல்வதா இல்லையா என்பதை யோசித்துக் கொள்வதற்கு முன்பாக இந்த வரலாறு, நாம் படித்த நாம் சொல்லிய இந்த வரலாறு நமக்கு என்ன போதனையை தருகிறது? ஆக இரண்டு விஷயம். ஒன்று, அவர்கள் புறப்பட்டு வந்தது, அவர்கள் ஏற்கனவே சல்லாஃபாவினுடைய கணவனையும் மக்களையும் கொன்றது எல்லாமே அல்லாஹ் ரசூலுக்காக. அதில் எந்த விதமான முகஸ்துதியும் இருக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்க, பத்ர் யுத்த களத்தில் கேட்டாங்க. பத்ர் யுத்தத்திலையும் ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு கலந்து கொண்டவங்க தான். யுத்தம் நடத்த போறோமே, எப்படி யுத்தம் நடத்தணும் அப்படின்னு கேட்குறாங்க. யுத்தம் நடத்த போகிறோமே, எப்படி யுத்தம் நடத்துவீர்கள்? எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க. இல்லை பரவாயில்ல சொல்லுங்க, யுத்தம் எப்படி நடக்கணும், மற்ற விஷயங்கள் சரி, யுத்தம் நடத்துறதா எப்படி நடத்தணும்? எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. ஆசிம் இப்னு சாபித் எழுந்தாங்க. நாயகமே நான் சொல்லுவான், சொல்லத்தானே கேட்குறேன் சொல்லுங்க. தூரத்திலே வருவார்களே ஆனால், ஒரு குறிப்பிட்ட தூரத்தை சொல்றாங்க, அம்பை எய்ய வேண்டும், அம்பை எடுத்து நம்ம எய்யணும். அவர்கள் இன்னும் நெருங்கி வருவார்களே ஆனால் ஈட்டியை கொண்டு வந்து நாம் யுத்தம் நடத்த வேண்டும். மிக அருகிலே வந்து விட்டால் வாள்கள் பேச வேண்டும். என்ன அந்த சொல்லக்கூடிய அந்த முறைகளோடு விளக்கி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஹாதல் ஹர்ப், யுத்தம் என்றால் இதுதான் யுத்தம் என்று சொல்லிவிட்டு, யாராவது உங்களில் முறையான யுத்தம் நடத்த வேண்டும் என்று விரும்பினால் ஆசிம் இப்னு சாபித் யுத்தம் செய்வதை போன்று செய்யுங்கள்னு சொன்னாங்க. உங்களை யாராவது யுத்தம் நடத்துவது முறையான யுத்தம் செய்வதாக இருந்தால் ஆசிம் இப்னு சாபித் யுத்தம் நடத்துவதை போன்று செய்வதை போன்று செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புகழாரம் சூட்டப்பட்டதின் காரணத்தினால் அந்த சிறப்பும் இருக்கு இல்லையா, அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு குடும்பத்தையே துவம்சம் செஞ்சிட்டாங்க. ஆக அவர்கள் செய்ததில் எந்த ஒன்றும் ஒரு பெருமையோ ஒரு முகஸ்துதியோ எதுவும் இல்லை, லில்லாவுக்காக இருந்தது. முதல் காரணம் ஒரு விஷயம் அவங்க செய்த. அதே மாதிரி இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 6 நபர்களோடு புறப்பட்டு போக சொன்னார்களே, அப்போதும் கூட அந்த பயணமும் அல்லாஹ்வுக்காக இருந்தது. அல்லாஹ்வினுடைய விருப்பு, அவனுடைய திருத்தூதனுடைய விருப்பு, அந்த விருப்பத்தினுடைய அடிப்படையில் தான் அந்த பணிகள் அமைந்திருந்தது. ஆக யாருடைய பணி அப்படி அமைந்திருக்கிறதோ அவர்களுக்கு என்ன செய்யலாம், அல்லாஹ் தஆலா பாக்கியம் கொடுக்கிறான். இது ஒரு விஷயம். சரினா அலி ரலியல்லாஹு தஆலானு ஒரு யுத்தத்தில் கலந்துக்கிறாங்க.
ஒரு வம்பன் சரியா வந்து மாட்டினா அவனை கீழே தள்ளி மேலே உட்காந்து கத்தி எடுத்து குத்துவதற்காக முனைந்து கையை உயர்த்திய போது அவன் காரி துப்பிட்டான். காரி மூஞ்சில துப்பிட்டான், முகத்துல துப்புறான். அலி ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து போயிட்டான், வெட்டலை. நம்ம அந்த நிலையில இருந்தோன்னு வச்சுக்கோங்க, துப்பவா செய்றானி என்று நினைச்சுவோம், அந்த வேகத்தை இன்னும் கூட்டுவோம், ஒரு குத்தா ரெண்டு குத்தா ஆக்குவோம். இது இயல்பு, மனிதனுடைய இயல்பு. அது இது இயல்பாக நடைபெறக்கூடிய.